أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على محمد تامة صلاته صل على محمد متامة رحمته صل على محمد مدامة بركاته صل على روح محمد بالأرواح صل على سورة محمد بصوري صل على اسم محمد أسمائي صل على نفس محمد بالنفوس صل على قلب محمد بالقلوب صل على قبر محمد بالقبور صل على رولة محمد بالريال صل على سجد محمد بالأساد صل على تربة محمد بالتراب. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா ஃபித்தீனி வத்துன்யா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத நஊது பிக மினன்னார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அபாப வல் கினா மக்ஃபிரத்திக வ அர்ஹமர் ராஹிமீன். யா அக்ரமல் முக்ரமீன் யா ரப்பல் ஆலமீன் யா அவ்வலல் அவ்வலீன் யா ஆஹிரல் ஆஹிரீன் யா தல் குவ்வத்தில் மதீன் யா ராஹிமல் மசாக்கீன் யா அர்ஹமர் ராஹிமீன் யா அக்ரமல் முக்ரமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஃபாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹும்ம ஃபாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான பல்லிக்னா ரமலான். அல்லாஹும்ம ஃபாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே, யா அல்லாஹ், உன் மாபெரும் கருணையைக் கொண்டு உன்னிடம் பாவ மன்னிப்பிற்காக கைகளை ஏந்திருக்கிறோம். யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று ஒப்புக்கொண்டு உன்னிடம் சரணடைந்து விட்டோம். யா அல்லாஹ், உன்னுடைய மன்னிப்பு மாளிகை எங்களுக்காக காத்திருக்கிறது. யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் குதிரத்தை கொண்டும் உன்னுடைய வல்லமையை கொண்டும் உன்னுடைய புகழ்ச்சியை கொண்டும் உன்னுடைய பெரும் கருணையை கொண்டும் ரப்பே ரஹ்மானே, எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினாலும் எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து குற்றங்களையும் பொறுத்து குறைகளையும் தீர்த்து இந்த பிறந்திருக்கக்கூடிய ரஜபுடைய குழந்தையை நாங்கள் ரப்பே ரஹ்மானே பேணி பாதுகாத்து பயிரிட்டு வளர்த்து வரக்கூடிய நல்ல வல்லமையுள்ள உன் அடியார்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடம் நாங்கள் கேட்பதெல்லாம் பலகீனத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். சோம்பலில் இருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். கோழைத்தனத்தில் இருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். கஞ்சத்தனத்தில் இருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். வயோதிகத்தில் இருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். எங்களுடைய உள்ளம் இரு இறுகி விடுவதில் இருந்து பாதுகாத்து விடியா அல்லாஹ். அமலில் அலட்சியத்தில் இருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். வறுமையின் பயத்தில் இருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். பிறரிடம் இருந்த இழிவுகளில் இருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். பிறரிடம் நாங்கள் தேவையாகுவதை விட்டு பாதுகாத்து விடியா அல்லாஹ். ஏழ்மை நிராகரித்தலை விட்டு பாதுகாத்து விடியா அல்லாஹ். பாவத்தை செய்வதிலிருந்தும் பாவத்தை தூண்டுவதிலிருந்தும் எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் முரண்படுவதிலிருந்தும் பிறரிடம் வாக்குவாதம் பண்ணுவதிலிருந்தும் எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். நயவஞ்சகத்தனத்தில் இருந்தும் புகழை விரும்புவதிலிருந்தும் முகசுதியில் இருந்தும் ரப்பே ரஹ்மானே நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். பிறருடைய நல்ல சொல்லை கேட்பதிலிருந்து கேட்பதை பிரியப்படுபவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், தீய பேச்சை பேசுவதிலிருந்து எங்களை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். மதி மயங்குவதில் இருந்து எங்களை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், பெரும் பெரும் நோய்களிலிருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கெட்ட கனவுகளிலிருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கடன் மிகைப்பதிலிருந்து பாதுகாத்து விடியா அல்லாஹ். ஆசையும் பேராசையும் எங்களிடம் அணுகி விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். மனிதர்களின் உட அடக்குமுறை ஒடுக்குமுறையிலிருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். உன் அருள் எங்களை விட்டு நீங்கி விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், உனது மாபெரும் கருணையை கொண்டும் உன்னுடைய நேரடி பார்வையில் இருந்தும் நாங்கள் நன்மையை அதிகம் செய்பவர்களாக ஆக்கி கொடியா அல்லாஹ். உனது தண்டனை எங்களுக்கு வந்து விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். உன்னுடைய கோப பார்வை எங்களிடம் பட்டு விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரஹ்மானே, உனது கோபம் கடினமானது உள்ளது யா அல்லாஹ். அந்த கடினமான சோதனையை நான் நாங்கள் தாங்க இயலாது யா அல்லாஹ். உன் கெடுபிடிகள் மிக மிக வலுவானது யா அல்லாஹ். அந்த கெடுபிடிகள் இருந்து எங்களை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். நன்மை தீமையை நாங்கள் பிரித்து ஆராயக்கூடிய சக்தியை கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, விசாலமான அறிவை எங்களுக்கு உருவாக்கி கொடியா அல்லாஹ். அந்த அறிவு மார்க்கத்தை பெற்று கூட பெற்று தரக்கூடிய அறிவாக ஆக்கி கொடியா அல்லாஹ். ஹிதாயத்தை கொடியா அல்லாஹ். ஞான பாதையை காட்டி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை துக்கம் கவலை தள்ளாத வயது, மண்ணறையின் வேதனை, நரக நெருப்பு, சைத்தானுடைய கெட்ட தூண்டுதல் அனைத்திலும் இருந்து ரப்பே ரஹ்மானே எங்களை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். இவ்வுலக சோதனையில் இருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். தஜ்ஜாலின் சோதனையிலிருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். நாங்கள் வாழும் போதும் மரணம் போதும் யா அல்லாஹ் ஏற்படும் சோதனையிலிருந்து பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையில் உள்ள ரஹ்மானே, செல்வத்தை கொண்டு எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களை கொடுத்து எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். கணவர் பிள்ளைகளுடைய இருந்து ரப்பே ரஹ்மானே மன மகிழ்ச்சியும் கண்குளிர்ச்சியும் மட்டுமே கொடுத்து உதவியா அல்லாஹ். அவர்களை எங்களுக்கு மகிழ்ச்சிக்குரியவர்களாக ஆக்கி கொடியா அல்லாஹ். எங்கள் உள்ளத்தில் நிம்மதி வருவதற்கு அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், தீய நட்பிலிருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ்.
யா அல்லாஹ், மார்க்க பற்றி வெற்றி பிடித்தவர்களாக, தீனுடைய வேலை செய்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய மரணம் வரும்போது ரப்பே ரஹ்மானே சிறந்த மரணமாக வருவதற்கு அருள் புரியா அல்லாஹ். மலக்குமார்கள் எங்கள் ரூஹை கைப்பற்ற வரும்போது நன்மாராயம் பெற்ற ரூஹே எங்களிடம் வந்து சேருங்கள் என்று கூப்பிடக்கூடிய அந்த நேரத்தை உருவாக்கக்கூடிய அல்லாஹ். கருணை உள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே அல்லாஹ், எங்களை வீணுக்காக நீ படைக்கவில்லை அல்லாஹ், தீனுக்காக நீ படைத்திருக்கிறாய் அல்லாஹ். அதை உணர்ந்து வாழக்கூடிய உன் அப்துக்களாக எங்களை ஆக்கிக்கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் பிள்ளைகளை கொண்டும் கணவரை கொண்டும் மனமகிழ்ச்சியை கொடுத்து ஒற்றுமையை கொடுத்து வாழச் செய்ய அல்லாஹ். உறவுகளுடன் ஒட்டி வாழ அருள் புரிய அல்லாஹ். தாய் தந்தையை மதிப்பளிக்கக்கூடிய பிள்ளைகளாக, தாய் தந்தைக்கு உதவக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிக்கூடிய அல்லாஹ். பிள்ளைகளுக்கு துவா செய்யக்கூடிய தாய் தந்தைகளாக ஆக்கிக்கூடிய அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே அல்லாஹ், இந்த புனிதமான ரஜப மாதத்தின் பிறை ஒன்றில் உன்னிடம் இயன்ற அளவு அமல்களை செய்து விட்டு ரப்பே ரஹ்மானே உன்னிடம் மனமுருகி கண்ணீர் ஊத்து கேட்கிறேன் யா அல்லாஹ். எளிய சிறிய துவாவை நிறைவேற்றி கொடியா அல்லாஹ். நீண்ட பெரிய கோரிக்கைகள் இருக்கிறது யா அல்லாஹ். அந்த கோரிக்கைகளை நீ அறிவாய் யா அல்லாஹ். அனைத்திலும் நீ பாதுகாத்து கொடுத்து விடு யா அல்லாஹ். கருணை உள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய மரணம் ரப்பே ரஹ்மானே சிறந்த மரணமாக இருப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். எங்கள் உடலில் படக்கூடிய காற்று கூட ஹலாலான காற்றாக ஆக்கி கொடியா அல்லாஹ். தவறான வழியில் எங்கள் சந்ததிகள் செல்லாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். அறியாமை, அநியாயம், தடுமாறுதலை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். பயனற்ற கல்வியை கொடுத்து விடாதே அல்லாஹ். பயனுள்ள கல்வியாக்கி கொடியா அல்லாஹ். பயமற்ற உள்ளத்தை கொடியா அல்லாஹ். திருப்தி கொள்ளக்கூடிய உள்ளத்தை கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ரூஹு எங்களுடைய உடலை சுமந்து செல்வது போல் ரப்பே ரஹ்மானே, அந்த ரூஹு எங்களிடம் வரும்போது, உன்னிடம் வரும்போது எங்கள் உடலுக்கு அவருக்கு போய்விடும் யா அல்லாஹ். அந்த ரூஹு உன்னிடம் வரும்போது சாட்சி சொல்லக்கூடிய ரூஹாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, நீ படைத்த படைத்தவற்றின் தீங்கில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். போராமைக்காரர்களின் தீங்கில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். போராமை கொள்ளும் போது ஏற்படும் தீங்கிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். முடிச்சுக்களில் ஊதும் பெண்களின் தீங்கை விட்டு எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனது பாதையில் நாங்கள் பின்வாங்கியவர்களாக இருந்து விடாமல் முன் முன் செல்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், எங்களுடைய நாவுக்கு, எங்களுடைய செவிக்கு, எங்களுடைய பார்வைக்கு, எங்களுடைய நாவுக்கு, எங்களுடைய உள்ளத்திற்கு அனைத்திலும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் ஹக்கை நிலைநாட்டக்கூடியதாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் தீய நாள், தீய இரவு, தீய நேரம், தீய நண்பன் என்று அனைத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்கள் அறியாத நிலையில் எங்களை நாங்கள் இணை வைத்து விடாமல் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் உன்னிடம் பாதுகாப்பு கேட்கிறோம் யா அல்லாஹ், பாதுகாப்பு கேட்கிறோம் யா அல்லாஹ். பாவங்களை விட்டும் குற்றங்களை விட்டும் எங்களை நீ தூய்மைப்படுத்தி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, உன்னை புகழ்வதற்கு ஒரு நாவை தான் பெரிய தந்திருக்கிறார். அதில் கோடி கோடி முறையில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று உன்னை புகழக்கூடிய சக்தியை கொடுத்து விடு யா அல்லாஹ், நினைவை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் இந்த புனிதமான இரவு நேரத்தில் எங்கள் நபி கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால், ஏனைய ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களின் பொருட்டினால், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களின் பொருட்டினால், நீ புனிதமாக படைத்து வைத்திருக்கிற அனைத்து புனித நினைவு சின்னங்களின் பொருட்டினால் எங்களை படைத்தவனே யா அல்லாஹ். யா அல்லாஹ் உன்னுடைய பேச்சை கேட்டு அதில் சிறந்ததை பின்பற்றக்கூடியவர்களாய் எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். உன்னுடைய ரஹ்மத் என்ற கருணையில் எங்களை சாலிகான நல்ல அடியார்கள் கூட்டத்தில் ஆக்கி வைத்து விடு யா அல்லாஹ். மேலும் அறியாமை, வீணான பயம், பலகீனம், வீணான சந்தேகம் போன்ற இருள்களில் இருந்தும் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் அறிவு மற்றும் ஞானத்தின் ஒளியில் எங்களை நுழையச் செய்து விடு யா அல்லாஹ். மேலும் தேவையற்ற பேராசைகாரின் புதைக்குழியில் நாங்கள் விழுந்து விடாமல் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். நெருக்கமான சுவன சோலைகளில் எங்களை நுழையச் செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் உள்ளங்களை விரிவடையச் செய்து விடு யா அல்லாஹ். காரியங்களை இலகுவாக்குபவனே, எங்களுடைய வாழ்வையும் எங்களுடைய பிரியமானவர்களுடைய வாழ்வையும் ஒளிக்கு மேல் ஒளி உள்ளதாக ஆக்கி விடு யா அல்லாஹ். இந்த நன்னாளில் நாங்கள் ஆசிப்பதற்கு மேலாக நலவுகளை தருவாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு கேட்க தெரியவில்லை யா அல்லாஹ், உனக்கு கொடுக்க தெரியும் யா அல்லாஹ். இரவின் இருட்டில் ரப்பே ரஹ்மானே மனமுருகி கேட்கக்கூடிய துவாவை கபூல் செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் தீமைகளை விட்டு எங்களை திருப்பி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுக்கு எந்த எதுவை நல்லவை என்று நீ தெரிந்திருக்கிறாயோ அதை மட்டும் எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். உலகில் எல்லா பக்கத்திலிருந்து வரக்கூடிய அனைத்து முசீபத்துகளையும் நீக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் ரப்பே ரஹ்மானே உன்னை மறக்கும் வேளையில் உன் நினைவை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ்.
உனது பேருபகாரத்தின் போது உனக்கு நன்றி பாராட்டுதலை எங்களுக்கு தந்து விடியா அல்லாஹ். சோதனையின் போது பொறுமையை தந்து விடியா அல்லாஹ். உனது நினைவில் அச்சப்படும் உள்ளத்தை தந்து விடியா அல்லாஹ். எங்களை படைத்தவனே, ரப்புல் ஆலமீனே, யா அர்ஹமர் ராஹிமீனே, கௌபாவின் ரட்சகனே, அரிசின் அதிபதியே, உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி யா அல்லாஹ். யா அல்லாஹ், கோர்ட்டு கேஸ் என்று அலையக்கூடியவர்களுக்கு ரப்பே ரஹ்மானே, சிறந்த தீர்வை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் வாழ்கிற காலமெல்லாம் உனக்கு உனக்கு உன்னுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டவர்களாக எங்களை வாழச் செய்து அந்த நிலையிலேயே எங்களை உன்பால் அழைத்துக் கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய மனப்பாரம் நீங்கி நிம்மதியுடன் எழுந்து நாங்கள் துவாவை மீண்டும் கேட்டு அமல்களை சீராக்கி உன் பொருத்தத்தையும் ரசூலின் முஹப்பத்தையும் பெறக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அனைவருக்கும் ஷிஃபாவை அளித்து விடு யா அல்லாஹ். யாரெல்லாம் என்னென்ன ஹாஜத்துகளுக்காக உன்னிடம் துவா கேட்கிறார்களோ அவர்களுடைய ஹாஜத்தை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். மணமக்களை அல்லாஹ் ஒன்று சேர்த்து நல்லபடியா எல்லா மணமக்களையும் வாழச் செய்ய அல்லாஹ். குழந்தை செல்வங்களை கொடுத்து மனம் குளிர கிருபை செய்ய அல்லாஹ். கருணையாளனே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், ஒற்றுமை என்ற பாசக்கயிறை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஒன்று சேர்க்கும் போது எவ்வாறு மனமகிழ்வை கொடுத்தாயோ அதுபோல் ஒவ்வொரு தந்தைக்கும் மகனுக்கும் மனமகிழ்வை கொடு யா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூறியவுடன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கட்டுப்பட்டார்களோ அதுபோல் தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள உறவை பலப்படுத்தி கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, ஹாஜராமாவை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எவ்வாறு மன உறுதியான தாயும் பிள்ளையுமாக வாழ்ந்தார்களோ, மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் முகப்பத்தாக பத்தினி என்று ஒப்புக்கொண்டு வாழ்ந்தார்களோ, யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாருக்கும் எவ்வளவு இணக்கத்தை கொடுத்து வைத்தாயோ அதுபோல் ஒவ்வொரு பிள்ளைகள் உள்ளத்திலும் தாய் தந்தையுடைய மதிப்பை உருவாக்கி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, தாய் தந்தையை புரிந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளை கொடு யா அல்லாஹ். தனிமையில் மரணத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். தள்ளாடும் முதுமையில் தவிக்க வைத்து விடாதே யா அல்லாஹ். மதிமயங்கிய முதுமையில் வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். நாவு கொழுமாறி பேச வைத்து விடாதே யா அல்லாஹ்.
பிறரிடம் எங்களை கேவ இழிவாக கேவலமாக என்ன வைத்து விடாதே யா அல்லாஹ். பொருளுக்காகவோ செல்வத்திற்காகவோ எதற்கும் நாங்கள் கை நீட்டி விடாமல் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். நீ கொடுப்பதை கொண்டு நாங்கள் திருப்தி அடைய அருள் புரியா அல்லாஹ். கணவரை கொண்டு பிள்ளைகளை கொண்டு மனமகிழ்ச்சியை கொடியா அல்லாஹ். ஒவ்வொரு பெண்களுடைய ரிசுக்கையும் ரப்பே ரஹ்மானே கணவன் வருமானத்திலும் பிள்ளை வருமானத்திலும் கிருபை செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், உள்ளத்தின் அசைவை அறிந்தவனே, ஆழ்கடலில் இருக்கக்கூடிய படைப்புகளுக்கும் ரிசுக்கு அளிப்பவனே, எங்களை கைவிட்டு விட மாட்டாயா அல்லாஹ் என்ற உறுதியுடன் இந்த புனிதமான ரஜபுடைய மாதத்தின் முதல் நாளில் கூட்டாக ஓதிய சூரத்தில் இஹ்லாஸை கொண்டு நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். யாரெல்லாம் இஹ்லாஸ சூறாவை யா அல்லாஹ் மன உறுதியுடனும் அச்சத்துடனும் ஓதி உன்னிடம் துவா கேட்கிறார்களோ அவர்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி என் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, நான் வாழ்வது உனக்கு சிறப்பு என்றார் அமலையும் ஆஃபியத்தையும் கொடுத்து ஆயுளை கொடு யா அல்லாஹ். மரணிப்பது என்று உனக்கு சிறப்பு என்று நீ அறிந்தாய் என்றார் சிறந்த மரணத்தை கொடு யா அல்லாஹ். கலிமா ஷஹாதாவை கொடு யா அல்லாஹ். என் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்குளிர மனங்குளிர கண்டு கொண்டே பெரிய அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யாரெல்லாம் சொந்த இல்லடங்கள் வாங்க ஆசைப்படுகிறார் அவருக்கு சொந்த இல்லடங்கள் அமைத்துக் கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், வாழும் காலமெல்லாம் போதுமென்ற மனதுடன் வாழ கிருபை செய்ய அல்லாஹ். மரணித்த ரப்பே ரஹ்மானே, அனைத்து மண்ணறை வாசிகளையும் நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். மரணிக்க இருக்கிற மண்ணறை வாசிகளையும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ். பாய் படுக்கையில் போட்டு விடாதே யா அல்லாஹ். கருணை உள்ளவனே யா அல்லாஹ், இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், எங்களுக்கு நீ கைகால் உறுப்புகளை சலாமத்தாய் கொடுத்தாய் யா அல்லாஹ். அதை மரணம் வரைக்கும் இயங்கக்கூடிய சக்தியை கொடுத்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் என்னென்ன நலவுகளை உன்னிடம் விரும்பி கேட்டார்களோ அனைத்து நலவுகளையும் எங்களுக்கும் நீ தந்து அருள் புரியா அல்லாஹ். எந்தெந்த விஷயத்தில் இருந்து அவர்கள் விலகி வாழ கற்றுக் கொடுத்தார்களோ அந்தந்த விஷயத்தில் இருந்து நாங்கள் விலகி வாழ்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷவ்வான வல்லிஹ்னா ரமலான்.
யா அல்லாஹ், இந்த ரஜபு மாதத்தையும் ஷாபான் மாதத்தில் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக. இன்னும் ரமலான் மாத மாதத்தை நாங்கள் அடைய கிருபை செய்வாயாக. மேலும் அந்த ரமலானிலே நோன்பு நோற்கவும் நின்று வணங்கவும் எங்கள் நாவை பேணவும் பார்வைகளை தாழ்த்தவும் உதவி செய்வாயாக. வரக்கூடிய ரமலானிலே பசித்திருந்தவர்களாகவும் தகித்திருந்தவர்களாகவும் மட்டும் எங்களை ஆக்கி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆவை நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீயே எங்கள் ஆத்மாவை படைத்தாய் யா அல்லாஹ், நீயே அதனை கைப்பற்றுகிறாய் யா அல்லாஹ். அதன் மரணமும் வாழ்வும் உனக்குரியது யா அல்லாஹ். அதை உயிர் வாழச் செய்தையானால் அதனை காத்தருள், அதை நீ மரணிக்கச் செய்தால் அதை மன்னித்து விடு யா அல்லாஹ். உன்னிடம் நாங்கள் ஆரோக்கியத்தை வேண்டுகிறோம் யா அல்லாஹ். ஆரோக்கியத்தை தந்து அருள் புரி யா அல்லாஹ். மருந்து மாத்திரை செலவுகளிலிருந்தும் ஆஸ்பத்திரியுடைய சிரமங்களில் இருந்தும் எங்களை அனைவரையும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். நீ மகா வல்லமை உள்ளவன் யா அல்லாஹ், மகா கிருபை உள்ளவன் யா அல்லாஹ், மகா இரக்கம் உள்ளவன் யா அல்லாஹ். எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். இந்த எளிய சிறிய பாதுகாப்பு துவாவை கொண்டு உன்னுடைய பேரருளை பெறக்கூடியவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி வைத்து ஆமீன் கூறுபவர்களுக்கும் துவா ஓதியவர்களுக்கும் இன்றும் யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவர்களுக்கும் யா அல்லாஹ் உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு அனைத்து நலவுகளையும் தந்து தீமையை விட்டு பாதுகாத்து அருளுடைய. நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள்வாய். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவர்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி என் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள்வாய். யா அல்லாஹ். எங்களுடைய முன்னோர்களுடைய துவாவும் எங்களுக்கு வேண்டும் யா அல்லாஹ். எங்களுடைய முன்னோர்களுடைய சொத்து சுகமும் எங்களுக்கு வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை நீ ரஜபுடைய மாதத்தின் பொருட்டினால் எங்களுக்கு நீ தந்து உதவியா அல்லாஹ், தந்து உதவியா அல்லாஹ், தந்து உதவியா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக்க அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்புசனா வ இல்லம் தௌஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயூனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வஅத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஜீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்துக்க யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்துக்க யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்துலில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.